ஒரு அன்சாரி நபித்தோழர் என்ன செய்யறாங்கன்னா, இது இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒரு அன்சாரி நபித்தோழர் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பெண்ணை பார்த்து அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் உன்னோடு நல்ல முறையில் சேர்ந்து வாழவும் மாட்டேன், உன்னை நான் சேர்த்து கொள்ளவும் மாட்டேன், உன்னை முற்றிலுமாக பிரித்தும் விட மாட்டேன். அந்த பெண்மணி கேட்கிறாங்க, கைஃபதாலிக்க, இப்ப என்னுடைய நிலைமை என்ன என்று கேட்கும்போது, கால உத்தல்லிகுக, உன்னை நான் என்ன செய்கிறேன், உத்தல்லிகுகி, உன்னை நான் தலாக் விட்டு விடுகின்றேன். ஃபஇதா தனா அஜலுகி ராஜஅத்துகி, உனது தவணை நெருங்கி வரும்போது உன்னை நான் மீட்டுக் கொள்வேன். சும்ம, பிறகு அந்த பெண்ணை அவர் மீண்டும் தலாக்கு விடுவார். அந்த தவணை நெருங்கி வரும்போது, இத்தாவுனுடைய தவணை காலம் பூர்த்தி அடைகின்ற அந்த நேரத்திலே மீண்டும் மீட்டுக் கொள்வார். இப்படி பல முறை ஒரு பெண்ணை தலாக்கு விடுவதும் மீட்டிக் கொள்வதும் தலாக்கு விடுவதும் மீட்டிக் கொள்வதும், இப்படி தலாக் என்பது சட்டையை கழற்றி மாற்றுவதை போன்று ஒரு பழக்கமாக அரபுகளிடத்துல காணப்பட்டது. அரபுகளிடத்திலே இது காணப்பட்டு வந்தது. ஃபதக்கரத் ذلك லரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இந்த பழக்கத்தை, இந்த வழிமுறையை பற்றி சொன்ன உடனேயே அல்லாஹு தஆலா இரண்டாவது அத்தியாயத்தினுடைய அந்த வசனத்தை இறக்குகின்றான். அத்தலாக்கு மர்ரத்தானி, இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 229வது வசனத்தை என்ன செய்கிறான், இறக்குகின்றான். இந்த சம்பவத்தை அஹமது ஷாக்கிர் ரஹிமஹுல்லா அவர்கள் உம்தத்து தஃப்சீர் என்ற அந்த நூலிலே முதலாவது பாகத்தினுடைய 278வது பக்கத்தில் என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுகின்றார்கள். சில அறிஞர்கள் இந்த செய்தியை முர்சலான செய்தி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அப்ப அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், வசனத்தை இறக்குகின்றான். அத்தலாக்கு மர்ரத்தானி, தலாக் என்பது இரண்டு முறைதான். அப்ப இஸ்லாம் வந்து தலாக்கை வரைமுறைப்படுத்துகின்றது, தலாக்கிற்கு ஒரு நிர்ணயத்தை அமைக்கின்றது. தலாக் என்பது இரண்டு முறைதான். ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃப் அவ் தஸ்ரீஹும் பிஇஹ்சான், நீங்கள் அவர்களை அவர்களோடு நல்ல முறையில் அவர்களை தடுத்து வைத்துக் கொண்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்வதாக இருந்தால் நல்ல முறையில் வாழலாம். அல்லது அவு தஸ்ரீஹும் பிஇஹ்சான், அழகான முறையில் அவர்களை என்ன செய்து விட வேண்டும், விடுவித்து விட வேண்டும் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், இந்த வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹு தாலா அத்தலாக்கு மர்ரத்தானி, தலாக் என்பது இரண்டு தவணை என்று என்ன செய்கின்றான், சொல்லுகின்றான். இத்தா காலகட்டத்தில் மீட்டி எடுக்கக்கூடிய தலாக் என்பது இரண்டு முறைதான். ஒருவர் இப்ப உதாரணமாக ஒரு மனிதர் ஒரு பெண்ணை தலாக் விடுகின்றார். ஒரு மனிதர் ஒரு பெண்ணை தலாக் விடுகின்றார். தலாக் விட்டு அந்த இத்தா தவணைக்கு முன்பாக அவர் என்ன செய்கிறார், மீட்டி எடுத்துக் கொள்கின்றார், மீட்டி எடுத்துக் கொள்கின்றார். அதே மனிதர் மீண்டும் இரண்டாவது முறையாக அந்த பெண்ணை தலாக் விடுகின்றார், தலாக்கு விடுறார். இத்தா தவணை முடிவதற்கு முன்பாக அந்த பெண்ணை மீண்டும் அந்த கணவர் மீட்டி எடுத்துக் கொள்கின்றார். அப்ப அத்தலாக்கு மர்ரத்தானி, இந்த இரண்டு தலாக்கும் தான் அனுமதிக்கப்பட்டது. இரண்டு முறை இரண்டு தவணையாக ஒருவர் ஒரு பெண்ணை தலாக் விடலாம். அந்த தவணை முடிவதற்கு முன்பாக மீட்டிக் கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் மூன்றாவது தலாக் விட்டுவிட்டால், வலா யஹில்லு லக்கும் அன் தஅகுது மிம்மா ஆத்தைதுமுஹுன்ன ஷைஆ, மூன்றாவது தலாக் விட்டுவிட்டால் இந்த கணவனுக்கு அந்த பெண் மனைவியாக ஆக மாட்டாள். அதோடு இவர்களுக்கு மத்தியில் உள்ள அந்த கணவன் மனைவி என்ற அந்த பந்தம் முறிந்துவிடும். அல்லாஹு தாலா சொல்கின்றான், வலா யஹில்லு லக்கும், உங்களுக்கு ஹலால் இல்லை, அனுமதி இல்லை, அன் தஅகுது மிம்மா ஆத்தைதுமுஹுன்ன ஷைஆ, அந்த பெண்களுக்கு நீங்கள் வழங்கி இருந்த மகர் தொகையிலிருந்து எதையும் நீங்கள் திரும்ப பெறக்கூடாது என்று அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், சொல்லுகின்றான். இல்லா அன் யகாஃபா அல்லா யுகீமா ஹுதூதல்லாஹ், அந்த இருவரும் அல்லாஹுடைய வரம்புகளை நிலைநிறுத்த முடியாது என்று அஞ்சும் போதே தவிர நீங்கள் மனைவியருக்கு கொடுத்தவற்றிலிருந்து எந்த ஒன்றையும் திரும்ப எடுத்துக்கொள்ளக் கூடாது. அப்போ ஒருவன் கணவன் தலாக் விட்டு விட்டால் மூன்று தலாக்கும் நிகழ்ந்து விட்டது என்றால் மகரை என்ன செய்ய முடியாது, திரும்ப எடுத்துக்கொள்ள முடியாது. ஃபஇன் கிஃப்தும் அல்லா யுகீமா ஹுதூதல்லாஹ், இன்னும் நீங்கள் அல்லாஹுடைய வரம்புகளை அவர்களால் நிலைநிறுத்த முடியாது என்று அஞ்சினால் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஃபீ மஃப்ததத் பிஹி, அவள் கணவனுக்கு ஏதேனும் ஈடாக கொடுத்து பிரிந்து விடுவதில் குற்றமும் இல்லை. இது பெண்ணினுடைய ஹுலா சம்பந்தமான செய்தியை அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், சொல்கின்றான். ஆண் தலாக் விடுவதாக இருந்தால் மகரை திரும்ப பெறக்கூடாது. பெண் ஹுலா விடுவதாக இருந்தால், பெண் விவகாரத்து செய்வதாக இருந்தால் மகரை திரும்ப கொடுத்து விட வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், சொல்கின்றான். அடுத்ததாக சொல்றான், ஒமையத்த அத்த ஹுதூதல்லாஹ், யார் அல்லாஹுடைய வரம்புகளை மீறுகின்றார்களோ ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன், அவர்கள்தான் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மூன்றாவது தலாக்கை ஒருவர் சொன்னால் ஃபைன் தல்லகஹா ஃபலா தஹில்லு லஹு மின் பஅது, மூன்றாவது தலாக்கை ஒருவர் சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு அதனுடைய சட்டம் என்ன என்று பார்த்தால் அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஃபைன் தல்லகஹா, நீங்கள் அவர்களை தலாக் சொல்லிவிட்டால் ஃபலா தஹில்லு லஹு, உங்களுக்கு ஹலால் இல்லை, மின் பஅது ஹத்தா தன்கிஹ ஸௌஜன் கைரஹு, இவர் அல்லாத இன்னொருவருக்கு அந்த பெண்ணை திருமணம் முடித்து அவரும் ஃபைன் தல்லகஹா, அவரும் தலாக் விட்டு விட்டால், இப்போ அதாவது ஒரு கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில ஒரு கணவன் ஒரு மனைவியை மூன்று தலாக்கையும் ஒரே நேரத்தில் அல்ல, மூன்று தவணைகளாக மூன்று கட்டங்களாக தலாக் விட்டு விட்டு கணவன் மனைவி என்ற அந்த பந்தம் முறிந்து விட்டது.
இப்போது அந்த கணவனோ அல்லது மனைவியோ நினைக்கின்றார்கள், முந்தைய கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்ப அப்படி மூன்று தலாக்கும் நிகழ்ந்த பிறகு முந்தைய கணவனோடு நினைத்த உடனேயே சேர்ந்து வாழ முடியுமா என்றால் வாழ முடியாது, வாழ முடியாது. அப்ப என்ன செய்யணும்? ஹத்தா தன்கிஹ ஜௌஜன் கைரஹு, அந்த பெண்ணை வேறொருவர் என்ன செய்யணும்? திருமணம் முடிக்க வேண்டும். திருமணம் முடித்து அவர்களுக்கு மத்தியில குடும்ப வாழ்க்கை நடந்து ஃபைன் தல்லகஹா, அவர்கள் இருவருக்கு மத்தியிலும் பிரச்சனை ஏற்பட்டு அந்த கணவனால் இந்த பெண் தலாக் விடப்பட்டால் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா, அவர்கள் இருவரின் மீது குற்றம் இல்லை. ஐயத்த ராஜஆ இன் வன்னா ஐ யுகீமா ஹுதூதல்லாஹ், அல்லாஹுடைய வரம்புகளை நிலைநிறுத்துவார்கள் என்று அவர்கள் இருவரும் கருதினால் அந்த முந்தைய கணவனோடு என்ன செய்யலாம்? சேர்ந்து வாழலாம். ஒத்தில்க ஹுதூதுல்லாஹ், இதுதான் அல்லாஹுடைய சட்ட வரம்புகள். யுபையினுஹா லிகௌமி யஅலமூன், அறிவுடைய சமூகங்களுக்கு அல்லாஹு தஆலா அவற்றை விளக்குகின்றான் என்று இரண்டாவது அத்தியாயத்தில் 230வது இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 230வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கின்றான். இப்ப அதனால தலாக் என்பது ஏதோ சட்டையை கழற்றி மாற்றக்கூடிய ஒரு சர்வசாதாரணமான நிகழ்வு அல்ல, அது ஒரு பாரதூரமான விஷயங்கள். ஏற்கனவே ஒரு பெண்ணை ஒருவர் தலாக் விடுவதாக இருந்தால் அதற்கு முன்னால் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்னென்ன என்பதை எல்லாம் உங்களுக்கு நாம் தெளிவாக சொல்லிவிட்டோம். இப்போது நாம் சொல்ல இருக்கக்கூடிய விஷயம், மூன்று தலாக்கும் நிகழ்ந்து விட்டால் அதற்குரிய அந்த சட்டம் முத்தலாக்கு, இது ஒரு சட்டம். அப்புறம் முத்தலாக்கை பற்றி இன்ஷா அல்லாஹ் எனது உரையினுடைய பின்னாலே நாம் என்ன செய்வேன், சொல்லுவேன். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அப்போ மூன்று தலாக்கும் நிகழ்ந்து விட்டால் வேறொருவர் திருமணம் செய்து அவர்கள் இருவருக்கு மத்தியில வாழ்க்கை நடந்து அவர்கள் இருவருக்கு மத்தியில யதார்த்தமாக பிரச்சனை ஏற்பட்டு அவரும் தலாக்கு விட்டு விட்டால் முந்தைய கணவனோடு என்ன செய்யலாம்? திருமணத்தை மீண்டும் புதிதாக திருமணம் செய்து மகர் கொடுத்து முந்தைய கணவனோடு என்ன செய்யலாம்? சேர்ந்து வாழலாம். ஆனால் இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மற்றொரு ஆணோடு நடைபெறக்கூடிய இந்த திருமணமும் தலாக்கும் என்பது யதார்த்தமாக இருக்க வேண்டும். முந்தைய கணவனை திருமணம் செய்ய வேண்டும் அல்லது முந்தைய மனைவியை மீட்டெடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இருக்கக்கூடாது. ஏனென்றால் பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறுவதை பார்க்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்த மட்டில் ஒருவர் ஒரு பெண்ணை தலாக் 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 என்று ஒரே தவணையில் மூன்று தலாக்கை கூறினாலும் அது ஒரு தலாக்காகத்தான் கருதப்படும். ஆனால் சமூகத்திலே இன்றைக்கு மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களுக்கு மத்தியில மூன்று தலாக்கையும் ஒருவர் ஒரே நேரத்திலே சொல்லிவிட்டால் அது முத்தலாக்கா, மூன்று தலாக்காகவே கருதப்படும். அவர்கள் நிரந்தரமாக கணவன் மனைவி என்ற அந்த பந்தத்திலிருந்து பிரிந்து விடுகின்றார்கள் என்று என்ன செய்யறாங்க, நிறைய பேர் கருதுறாங்க. ஆனால் இது தவறான கருதல், புரிதல் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், கவனத்திலே கொள்ள வேண்டும். மூன்று தலாக்கையும் விட்டு இப்படி கணவன் மனைவி பந்தம் பிரிந்த உடனேயே அவசரப்பட்டு இந்த மாதிரி சொல்றது, பிரிஞ்ச உடனே என்ன செய்யறாங்க, ஃபீல் பண்றாங்க, மீண்டும் அந்த மனைவியோடு வாழ வேண்டும், மீண்டும் அந்த கணவனோடு வாழ வேண்டும் என்று ஃபீல் பண்ணி என்ன செய்யறாங்கன்னா சில ஆலிம்களிடத்துல போய் கேட்கறாங்க. அப்போ அதற்கு சில ஆலிம்கள் என்ன செய்யறாங்கன்னா தவறான வழிகாட்டுதல்களை செய்கின்றார்கள். என்ன வழிகாட்டுதல்கள்? அதாவது நீங்க பிரிஞ்சிட்டீங்க, அப்ப இன்னொருவருக்கு என்ன செய்யணும், இந்த பெண்ணை திருமணம் முடித்து வைக்க வேண்டும். அந்த திருமணம் கூட செட்டப் கல்யாணம், அதாவது தற்காலிகமாக திருமணம் செய்வது. அந்த மணமகன் என்ன செய்ய மாட்டான், இந்த பெண்ணை பார்த்திருக்க கூட மாட்டான், இந்த பெண்ணிடம் பேசி இருக்க கூட மாட்டான். அப்ப சும்மா ஒரு செட்டப் கல்யாணம் என்ன செய்யறது, பண்றது. பண்ணிவிட்டு அடுத்த நாளே இந்த பெண்ணை அவன் தொட்டிருக்க கூட மாட்டான். அடுத்த நாளே அவனுக்கு ஏதாவது பைசா செட்டில்மெண்ட் பண்ணி ஏதாவது லட்சங்களோ ஆயிரங்களோ கொடுத்து இந்த பெண்ணை நீ தலாக்கு விட்டு விடு என்று சொல்ல வைத்து அவன் அந்த பெண்ணை தலாக்கு விட்ட உடனேயே முந்தைய கணவனுக்கு திருமணம் முடித்து வைப்பது. இந்த மாதிரியான செட்டப் கல்யாணத்தை பொறுத்த மட்டில் அதை மார்க்கம் அனுமதிக்கவே இல்லை. அப்ப முந்தைய அந்த மூன்று தலாக்குகளும் விடப்பட்ட மூன்று கட்டங்களில் மூன்று தலாக்குகளும் விடப்பட்ட ஒரு பெண் அடுத்ததாக ஒரு கணவனை மணந்து கொள்வதாக இருந்தால், அந்த கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில் உள்ள அந்த தலாக்கு நிகழ்வதாக இருந்தால் அது யதார்த்தமாக இருக்க வேண்டும், செட்டப்பாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்பதையும் நாம் என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ளணும். அப்ப இவ்வளவு சட்டங்களை பார்க்கும்போது இது இஸ்லாம் பெண்களின் மீது கருணை காட்டுகின்றதா அல்லது கடுமையான முறையிலே நடந்து கொள்கின்றதா? பெண்களின் மீது என்ன செய்கின்றது, கருணை காட்டுகின்றது என்பதை நாம் என்ன செய்கின்றோம், இந்த சட்டங்களை எல்லாம் படிக்கும் போது நாம் தெரிந்து கொள்கின்றோம்.